ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி போட்ட மாதிரி வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வந்து போயிட்டுருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா வச்சு மூவ் பண்ணுறது விஷயம் மட்டும்தான் வந்து இருக்குது பாக்கி. அதுவும் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் கண்ணு முன்னாடியே வந்து ரஞ்சிதா வந்து பலார் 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 பலார்னு ஒரு நாலஞ்சு அடி அடிப்பேன். அந்த அடி கூட வாங்கிட்டு நீ வந்து சகிச்சுக்கிட்டு நம்ம பண்ணுற ட்ராமாவில் வந்து உன்னை வந்து விஜய்க்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நீ வந்து அதுவும் வந்து சகிச்சுக்கிட்டு தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவையும் வந்து கழட்டி விட வந்து பார்க்குறாங்க. தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு வந்து சொத்து மொத்தம் அவங்களுக்கே வந்து வேணும் அப்படின்றது வந்து கிளியராக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த சொத்துக்கு வந்து பங்கு இருக்கிறது வந்து இவ மட்டும்தான். இவளை வந்து காலி பண்ணிட்டா நம்ம வந்து முடிஞ்சது. இவளையும் வந்து விஜய் பக்கம் வந்து தள்ளி விட்டு அவளுக்கு வந்து சொத்துக்கு தெல்லாம் வந்து தரமாட்டேன் அப்படின்னு வந்து ஓப்பனாக வந்து சொல்லியாச்சு. அப்போக்கும் வந்து நீ வந்து ரஞ்சிதா நீ வந்து எதுக்காக வந்து அவ கூட வந்து சுற்றிக்கிட்டு இருக்க, அவ கூட வந்து அவள் பண்ணுற அட்டியூலியத்துக்கு அவள் பண்ணுற அண்ண இது என்னது துரோகத்துக்கெல்லாம் நீ வந்து துணை போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இப்போ வந்து நீ வந்து வெளியே வர்றதா வந்து கரெக்டு. அவளே வந்து தெளிவாக வந்து சொல்லியாச்சு. மல்லியை வந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லி கூட வந்து மல்லி கூட இருக்கிற விஜய் வந்து உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நடக்கிற காரியமாக விஜய் வந்து பண்ணுவாரா? விஜய் வந்து பிரம்மச்சாரியாக வேணா வந்து போவாரே தவிர கல்யாணம் மட்டும் பண்ணவே மாட்டார். அதுவும் ரஞ்சிதா வந்து வாழ்க்கையில் ஏழு எடுத்து ஜென்மம் எடுத்தாலும் கூட வந்து பரவாயில்லைங்க, பார்க்கவும் மாட்டார், சீண்டவும் மாட்டார். அது மட்டும் நமக்கு வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க பண்ண விஷயம் வந்து அவ்வளோ வந்து உள்ளே வந்து பாதிச்சிருக்கு. யாருக்கு? விஜய்க்கு. அது வந்து பாதிப்புனால வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக சீண்ட கூட மாட்டார், பார்க்க கூட மாட்டார். என்ன தான் வந்து அந்த இடத்துல வந்து பிச்சைக்காரியே வந்து இருந்தாலுமே வந்து கூட வந்து கல்யாணம் பண்ணிட்டு போவாரே தவிர மற்றபடி இந்த ரஞ்சிதாவை வந்து கண்டிப்பாக வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. அதுவும் மல்லி வந்து இறந்து போய் நான் வந்து பிரம்மச்சாரியாக கூட வந்து வாழ்ந்துக்கிறேன், எனக்கு வந்து பொண்டாட்டி இல்லைன்னா கூட வந்து பரவாயில்ல, என் பொண்ணுக்கு வந்து அம்மா இல்லைன்னா கூட வந்து பரவாயில்ல, நான் வந்து என் பொண்ணை வந்து எப்படியாச்சும் வந்து வா வளர்த்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பிளானை வந்து வச்சுட்டாரு. சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம ரஞ்சிதா வந்து இருந்தாலே வந்து கதறாங்க, உரள்றாங்க, பரல்றாங்க. என்ன பண்ணாலே வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஆனால் நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து எப்படியாச்சும் வந்து எவ்வளோ வந்து கூட சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து மொத்தமாக வந்து நமக்கே வந்து இதாகும். விஜய்கிட்ட அடித்த சொத்து மொத்தமாக வந்து நம்மளே வந்து எடுத்துக்க முடியும். இருக்கிற பணத்தை நகையை கூட வந்து அவளுக்கு வந்து போடக்கூடாது. அதனால தான் வந்து விஜய் கிட்ட வந்து அவளை வந்து தள்ளி விட வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியோடைய உள் மனசில் வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, மல்லி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருகிட்டு இருக்காரு. ஆனால் மல்லிக்கு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து உண்டாக்கிக்கிட்டு மல்லிகிட்ட மல்லி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கதறி கதறி வந்து அழுறது என்ன, என்னை வந்து விட்டுரு, நான் வந்து உங்கள் பக்கமே வந்து வரமாட்டேன், என்னை வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுருங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கூட வந்து கண்டிப்பாக வந்து விடுறதுக்கான ஆள் வந்து நம்ம ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? இல்லைடா, இல்லை, இல்லவே இல்லை, நீ வந்து அழுந்து தான் ஆகணும், நீ புலம்பி தான் ஆகணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லியை போட்டு டார்ச்சர் பண்ணி ஐயோ அலங்கோலம் வந்து பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மல்லி வந்து அக்செப்ட் என்னது சேட்னஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.